இஸ்லாம் எல்லோருக்குரிய மார்க்கம். மக்களுடைய அலுவல்கள், அன்றாட வேலைகள், தேவைகளையும் அனுசரித்து வணக்க வழிபாடுகளை கடமையாக்கிய மார்க்கம். அதனால இஸ்லாம் எப்பயும் இறையச்சத்துல உச்சகட்டமானவரை மட்டும் பார்த்து என்ன செய்யாது, சட்டம் சொல்லாது. இறையச்சத்துல வீக்காக உள்ளவரையும் பார்த்து சட்டம் சொல்லும். மார்க்கத்துக்கொண்டே தன்னை அர்ப்பணிச்சு இருக்கிறவரை பார்த்து மட்டும் என்ன செய்யாது, சட்டம் சொல்லாது. வீக்கானவரையும் பார்த்து என்ன செய்யும், சட்டம் சொல்லும். அதனால இவ்வளவு வலியுறுத்தி இஸ்லாம் சொல்லியும், இவ்வளவு கடமைகளை சொல்லியும், இவ்வளவு சிறப்புகளை சொல்லிவிட்டும் அடுத்த பகுதியை இஸ்லாம் என்ன செய்கிறது, சொல்லுகிறது. ஏன்னா இஸ்லாம் வந்து அன்றாட வாழ்க்கையோடு ஒத்துப்போக வேண்டிய ஒரு மார்க்கம். அதனால இந்த பகுதிகளை தளர்த்திட்டு இஸ்லாம் அதை சொல்லல, அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா சிலர் தேவையானவங்க அதை எடுத்துக்கிறாங்க. இஸ்லாம் இதை தளர்த்தி விட்டு என்ன செய்யல, இதை சொல்லல. இதெல்லாம் இருக்குது, இதையும் தாண்டி மனிதர்களுக்கு என்ன செய்யும், மிகைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் ஏற்படும் என்பதனால சில வேறு சட்டங்களையும் என்ன செய்திருக்கிறது இஸ்லாம் சொல்லி இருக்கிறது. அவைகளை நான் இந்த இடத்துல என்ன செய்கிறேன், ஞாபகப்படுத்திக் கொள்ள நினைக்கிறேன். ஏனென்றால் இஸ்லாத்துடைய மற்ற பகுதிகளை நம்ம சொல்லாதனால என்ன நடக்கும் தெரியுமா? சிலர் இஸ்லாத்துல இதுல என்ன சலுகை வழங்கிக்கன்னு தெரியாதனால சலுகையும் செய்யறாங்க இல்ல, கடமையும் செய்யறாங்க இல்ல, சட்டத்தை தெரியாதனால, தெரியாத சட்டம் ரெண்டையும் விட்டுறாங்க, ரெண்டையும் விடக்கூடாது. அதனால இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு இந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இந்த சட்டங்களோடு சம்பந்தப்பட்டதுதான் சில சில உதிர்கள். முக்கியமா உதிர் என்றது காரணிகள். காரணிகளுக்காக இஸ்லாம் ஜமாத்து தொழுகைக்கு வராமல் இருப்பதற்கு அனுமதி வழங்கி இருக்கிறது. குருடருக்கே வழங்கல், அதை ஞாபகம் வச்சுக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குருடருக்கே வழங்கவில்லை அப்படின்னா வழங்கப்பட்ட காரணங்கள் என்ன? அதை விட ஒரு பெரிய காரணமா என்ன செய்து இருக்கிறது. அப்படியான சில காரணங்களுக்கு இஸ்லாம் இது உதிர். இன்னொரு பகுதியை நான் சொல்லுவேன், தர்ஃப், துரூஃப் என்று சொல்வார்கள், சந்தர்ப்பவசங்கள். அதுக்கு இஸ்லாம் சில அனுமதி வழங்குகிறது. காரணங்கள் அப்படின்னு சில காரணங்களை இஸ்லாம் சொல்லுது, ஆதார்கள் என்று சொல்லுவாங்க. முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், எல்லாருக்கும் இது அனுமதி. மழை பொழிகிற புகாரில் 666வது இலக்கம். மழை பொழிஞ்சால் அண்ணா இப்னு உமர் அத்தன பி ஸலாத்தி ஃபீ லைலத்தின் தாத்தி பர்தின் வரீஹ், கட்டும் காற்று கட்டும் குளிர், இந்த டைம்ல அதான் சொல்லப்படுது. சும்மா கால அவர் சொல்றாரு, யாரு? இப்னு உமர்ல அவங்க சொல்றாங்க, அதான் விளங்கிட்டா? யார் சொல்றாங்க? அன்ன இப்னு உமர் அத்தன பிஸ்ஸலா, இப்னு உமர் அதான் சொன்னாரு, ஃபீ லைலத்தின் தாத்தி பர்தின் வரீஹின் சும்மா கால் அலா சல்லு ஃபிர் ரிஹால், உங்களோட வீடுகளில் தொழுது கொள்ளுங்கள் என்று அதான்ல என்ன செஞ்சாரு, சொன்னாரு. உங்களோட வீடுகளில் தொழுது கொள்ளுங்கள். குளிர் காற்று, கடும் குளிரும் கடும் காற்றும். சும்மா கால இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஅமுருல் முஅத்தின இதா கானத் லைலத்துன் ஸாத்து பர்தின் வ மத்தர் யகூல் அலா சல்லு ஃபிர் ரிஹால். நபி அவர்கள் முஅத்தினுக்கே இதை சொல்லுவாங்க, முஅத்தினுக்கே இப்படி சொல்லுங்கன்னு சொல்லுவார்கள். நம்ம எல்லாம் முஅத்தின் சொல்லாட்டி முடிவு எடுத்துருவோம். நம்ம வந்து முஅத்தின் சொல்ற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ற டைம் எல்லாம் இல்ல, விளங்கிட்டா? அவர் நம்மளே என்ன செஞ்சிருவோம், முடிவெடுக்கிற காலத்துல நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅத்தினுக்கு அதை சொல்ல சொல்றாங்க, அலா சல்லு ஃபிர் ரிஹால், நீங்க உங்களோட வீடுகள்ல என்ன செய்யுங்க, தொழுது கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது அனுமதி யாருக்கு?
எல்லா தொழுகைக்கும் ஜும்ஆ ஜமாஅத் எல்லா தொழுகைக்கும் கடுமையான இருட்டு குளிர், கடுமையான மழை, அதாவது கடுமையான காற்று இருந்தா என்னது அனுமதி. கடுமையான காற்று என்றதை நம்மளா முடிவு எடுத்துடப்படாது. ஏன்னா அவனவன் ஈமானுக்கு ஏற்ப கடுமை வித்தியாசப்படும். விளங்கிட்டா? அவனவன் ஈமானுக்கு ஏற்ப கொஞ்சம் காத்துப்பட்டாலும் கடுமையா இருக்கேன்னு என்னது அவன் அவன் நினைப்பான். அதல்ல, எல்லா மக்களோட பார்வையிலும் அது கடுமை, எல்லா மக்களோட பார்வையிலையும் அது கடுமை. அதுக்கு ஒரு பொது விதி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, திருப்பியே கேட்டுருவாங்க. இது கடுமையான என்ன செய்வாங்க, கேட்டுருவாங்க. கடுமையான காற்று, கடுமையான குளிர். அன்புள்ள சகோதரர்களை ஏவினார் முதல் காரணம். இரண்டாவது என்ன தெரியுமா? இன்னொன்று, இந்த மழை என்று அதாவது கடும் குளிர் என்று வந்தா நான் சொல்லிக்கிறேன், என்ன குளிர் எது நடந்தாலும் பள்ளியில் 5 நேரம் ஜமாத்து நடக்கணும். வீட்டுல தொழுங்காடு ஓடர் வாரது வேற, ஆனா பள்ளியில ஜமாத்து என்ன செய்யணும், நடந்து ஆகணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல 5 நேரம் ஜமாத்து பள்ளியில் நடந்தது. மழைக்காக நபியவர்கள் ஜம்மு செய்தார்கள் ஒரு ஹதீஸ் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, மழைக்காக ஜம்மு செய்தார்கள் என்று ஒரு சஹீஹான ஹதீஸ், ஒரு லைஃபான ஹதீஸ், ஒரு இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ் கிடையாது. அதனாலதான் இமாம் யஹ்யா இப்னு மஈன் இதை கடுமையா மறுக்கிறாரு. இமாம் அதாவது இப்னுல் முன்திர் இதை இப்படி ஹதீதே கிடையாதுன்னு மறுக்கிறாரு. ஷேக் நாசிர் அல்பானி நான் செஞ்ச ஆய்வுல இப்படி ஒரு ஹதீதே என்ன செய்யல, காணலன்னு மறுக்கிறார். எதுக்காக வேண்டி? இதுக்கு மாத்தமா இருக்குது. 7 நாள் அடமழை பொழிஞ்சுது, ஜம்மு செஞ்சதா ஹதீஸ் என்னது இல்ல. அப்படித்தானே? ஒரு கிழமை ஜும்மால ஆரம்பிச்சு அடுத்த ஜும்மா வரைக்கும் அட்டை மழை எல்லாம் வருது, மிருகம் உளுந்து அது உளுந்து எல்லாம் கால்நடையெல்லாம் போச்செல்லாம் வருது. ஜம்மு செஞ்சதா என்ன செய்யல, செய்தி வரவில்லை. வந்திருக்கே என்ன, வீட்டுல தொழுங்க, வீட்டில் தொழுங்க. ஆனால் இந்த மழைக்காக ஜம்மு செய்ய அனுமதித்த அறிஞர்கள் எதுக்காக அனுமதிச்சாங்க தெரியுமா? அதாவது இந்த ஹதீஸ்களை அறிஞர்களும் ஷேக் அல்பானியும் இந்த இப்னுல் முன்சிரும் இந்த இமாம் யஹ்யா இப்னு மஈன் போன்ற அறிஞர்களும் அனுமதிச்சாங்க. எதுக்காக அனுமதிச்சாங்க? மழைக்காக வேண்டிய வச்சல்ல, மழையை இந்த ரீசனுக்குள்ள நுழைச்சாங்க. மழை என்றது காரணம் அல்ல. மழைக்கு ஜம்மு செய்யற சுன்னத்தை என்ன நடக்கும் தெரியுமா? இப்படி புடிச்சு பார்ப்பாங்க, ஓ ஒரு துளி உழுது ஜம்மு செஞ்சிருக்கீங்க, மழைக்கு ஜம்மு செய்யற சுன்னத்தே எதுக்கு சுன்னத்து? இப்ப ரீசன் எல்லாம் இல்ல, மழைக்கு ஜம்மு செய்யறது சுன்னா. அப்ப என்ன செஞ்சிடணும்? துளியை வெயிட் பண்ணி பார்த்து தொழ வேண்டியதான். துளி வந்தால், ஒரு துளி பட்டாலும் என்ன துளியா இருந்தாலும் சரி தொழ வேண்டியதான். இதான் மழைக்கு சுன்னத்துன்றது. அப்படி சொல்லல. என்ன புரிஞ்சுக்கங்கன்னு சொன்னால் சரியான முடிவு என்ன என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதிர்க்காக மக்களுக்கு சிரமம் ஏற்படாமல், சிரமம் ஏற்பட்டு கடமையான தொழுகையை விட்டு விடுவார்கள் என்பதற்காக ஜம்மு செய்ய என்ன செஞ்சாங்க, அனுமதித்தார்கள். அந்த அடிப்படையில் மலைக்கு ஜம்மு செய்யலாம் என்று அனுமதிச்சாங்க. இதை புரிஞ்சுக்கங்க. எந்த அடிப்படை, நான் மலைக்கு ஜம்ம மறுக்கல, மலைக்கு எந்த அடிப்படையில ஜம்ம அனுமதித்தார்கள் புரிஞ்சுக்கணும். ஹரஜ் ஏற்பட அப்படின்னா என்ன? மகரிப் தொழுகிறோம், இஷாக்கு நீ வர இயலாது, அவ்வளவு மழை. இப்ப நம்ம ஜம்மு செஞ்சிட்டா இந்த மழை நிக்குமா இல்லைன்னு முடிவு இல்லாம இருக்கு. எனவே நம்ம என்ன செஞ்சிருவோம், இந்த ஜமாத்து பிந்தாம இருக்க ஜம்மு செஞ்சிருவோம். இதுக்குத்தானே ஒழிய மலைக்கு ஜம்மு செய்யற சுன்னத்தில்ல.
நமது ஜமாத்து மிஸ் ஆகிற, இது மலைக்கு மட்டுமல்ல, நீங்க எந்த ரீசனுக்கு இது வைக்கலாம். எதனால எங்களுக்கு இசா ஜமாத்து மிஸ் ஆகுமோ அது மிகப்பெரிய காரணம் ஹரஜாக இருந்தா அதை ரசூலுல்லாஹ் செஞ்சு காட்டுறாங்க. லுகருக்கு அசர்ல ஜம்மு செஞ்சாங்க, மக்ரிப் இசாக்கர்ல ஜம்மு செஞ்சாங்க, ரீசனே இருக்கல, எந்த ரீசனும் இல்ல. இப்ப கேட்கலாம் சஹாபாக்கள் இப்னு அப்பாஸ் கேட்கறாங்க, ஏன் ரசூலுல்லாஹ் அப்படி செஞ்சாங்க? பிரயாணம் இல்ல, பயம் இல்ல, மழை இல்ல, எதுவும் இல்ல, ஏன் ஜம்மு செஞ்சாங்க? சொல்றாங்க, அல்லா யுஹ்ரிஜ உம்மத்தஹு, தன் சமுதாயம் ஹரஜிலே விழாமல் இருப்பதற்காக. ஹரஜனா என்ன தெரியுமா? கடமையை விட்ட குற்றம். இது ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் வந்தால் அதுல விழக்கூடாது என் சமுதாயம். அப்படின்னா ஜமாத்துல எவ்வளவு கடமைன்னு பாருங்க, அதுக்குரிய சான்ஸ் தராங்கன்னா. ஒரு டாக்டர் சொந்த ஊர்ல இருக்கிறாரு, அவர் ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போவேன் இருக்குது, லுகர் அவருக்கு சுவர் இல்ல, நான் எப்ப வெளியே வருவேன், என்ன செய்யலாம்? அவர் லுகரையும் அசரையும் ஜம செஞ்சுட்டு போகலாம். இல்லை என்றால் அவர் குற்றவாளி என்னங்கிற சொல்லாங்க. அவர் இல்லை என்றால் அவர் குற்றவாளி. அந்த ஹரஜில் அவர்கள் விழக்கூடாது, அதற்காக இந்த அனுமதி நான் என்ன செய்கிறேன், வழங்குகிறேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே ஹரஜ் என்பது எது தெரியுமா? உங்களுக்கு அல்லாஹ்வுக்கும் தெரியும். நம்ம நினைக்கிறதெல்லாம் ஹரஜ் அல்ல. நான் எனக்கு அசருக்கு வர முடியாது என்பது நானா வர முடியாது என்பதல்ல. ரீசன் என்ன செஞ்சிரும், என்னை வராம ஆக்கிரும். ரீசன் என்ன செஞ்சிரும், வராமல் ஆக்கிவிடும். நான் மீறி வர முடியாது, நான் மீறி வர முடியாது. இவைகளுக்காக ஜம்மு சேர்த்து ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அனுமதித்தார்கள். இந்த ஜம்ம பிடிச்சுக்கிறது தான் ஷியாக்கள் லுஹருக்கு அசருக்கு மக்ரிப் இஷால ஜம்மு செஞ்சுட்டாங்க, சும்மா ஜம்மு செய்யறாங்க, சொல்லிட்டா. ஆனா ரசூலுல்லாஹ் ரீசனை சொன்னா தான் என்ன செஞ்சாங்க, செய்தார்கள். எனவே இதுக்கு அடிப்படையில தான் மலைக்கு ஜம்மு செய்தார்கள், அனுமதித்தார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது இதற்காக நபி அவர்கள் வீட்டில் தொழுறதுக்கு என்ன செஞ்சாங்க, அனுமதித்தார்கள்.